ஆர் எஸ் எஸ் அதனோட பரிவார கும்பலாக இருக்கக்கூடிய பாஜக, பசு பாதுகாப்பு படை, பஜ்ரங் தள், அனுமன் சேனா, விஹெச் போன்ற பயங்கரவாத அமைப்புகளை தடை செய்யணும் தமிழ்நாட்டுல. ஏன்னா அப்படியான அமைப்புகள் இல்லாம இருந்தது. பஜ்ரங் தள் உட்பட எல்லா அமைப்புகளும் சங் பரிவார அமைப்புகள் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுல வந்துச்சு. அதை தடை செய்யணும். அப்படி தடை செய்யக்கூடிய முழக்கத்தை முன்வைக்கக்கூடிய, நாங்க இது தடை செய்யறோம் அப்படின்னு யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு தமிழக மக்கள் வாக்கு செலுத்தலாம். பாசிச படையோட கொள்ளைப்புற வழியாக சில கட்சிகளை உள்ள நுழையுது. அதிமுக, விஜய், தேமுக, தேமுதிக இந்த மாதிரி கட்சிகள் என்ன பண்ணுது அப்படின்னா, கொள்ளைப்புற வழியாக பாசிச கும்பலுக்கு BJP க்கு சொம்பு தூக்குற விதமாக, தமிழ்நாட்டோட நலனை பாழாக்குற விதமாக வருது. அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்துறது கிட்டத்தட்ட BJP க்கு வாக்கு செலுத்துறது போலதான். ஆகையினால இதை எதிர்த்து களமாடக்கூடிய எந்த கட்சியோ அந்த கட்சிக்கு மக்களாகிய நீங்கள் வாக்கு செலுத்தலாம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆர் எஸ் எஸ் கும்பலோட ஐந்தாம் படைகளாக இருக்கக்கூடிய சீமான், பாமக, புதிய தமிழகம் போன்ற சாதி வெறி இனவெறி கட்சிகளை விரட்டி அடிக்கக்கூடிய அப்படியான முழக்கங்களை முன்வைக்கக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். அப்படியான கட்சிகளை நீங்க ஆதரவு தெரிவிக்கலாம். பாசிசத்தை எதிர்ப்பதாக சொல்லிக்கிட்டு பரந்தூர் விமான நிலையம், சிப்காட் போன்ற கார்பரேட் நிறுவனங்களை அமல்படுத்தக்கூடிய அரசு இப்ப இருக்குல்ல, இதை கைவிடணும். இதை கைவிடலைன்னா இந்த ஆட்சிக்கு எதிராகவும் நீங்க வாக்கு செலுத்தலாம். இதுக்கு எதிராக யார் குரல் கொடுத்தாலும் அவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம். அதானி, அம்பானி, அகர்வால்களோட கார்பரேட் திட்டங்களுக்கு துணை போகக்கூடாது. அப்படி துணை போகக்கூடாதுன்னு யார் சொல்றாங்களோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. துணை போகக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. சங் பரிவார கும்பலுக்கு கருத்தியல் அடியாளாக வேலை பார்க்கக்கூடிய எந்த கட்சிக்கும் நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. அதோட அது என்ன ஆகும் அப்படின்னா, மாநில உரிமைகள் பறிக்கப்படுறது மட்டும் கிடையாது, மாநிலத்துக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்புகள் அத்தனையும் தகர்த்தெறிஞ்சு முழுக்க முழுக்க கார்பரேட்டுகளோட கைக்கு போய் சேரும். போக்குவரத்து துறையையும் கல்வித்துறையையும் கார்பரேட்டுக்கு போகாம கார்பரேட் மயமாகிறத உடனே தடுக்கணும். அதை தடுக்கணும்னு சொல்ல கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. அப்படியான போக்குவரத்தையும் கல்விகளையும் கார்பரேட் உடமையாக சொல்லக்கூடிய எந்த கட்சிகளுக்கும் நீங்க வாக்கு செலுத்தக்கூடாது. காரணம் என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய இந்த இரண்டும் தான் நம்ம கிட்டத்தட்ட நம்ம அதிகமா பயன்படுத்தக்கூடியது. கல்வி நம்மகிட்ட போயிடுச்சுன்னா, கார்பரேட் மயம் ஆயிடுச்சுன்னா, நம்மளோட வருங்கால சந்தை எதிர்காலம்ங்கிறது சுத்தமா கேள்விக்குறியாயிடும். பெண்களை ஆபாசமாக சித்தரிக்கக்கூடிய பத்திரிகைகள், விளம்பரங்கள், திரைப்படங்கள், இணைய பக்கங்களை தடை பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். பெண்களை மையப்படுத்தி தான் அத்தனையும் நடக்குது. ஆபாசமா சித்தரிக்கக்கூடிய நிறைய பத்திரிகைகள் வந்துருச்சு, நிறைய விளம்பரங்கள் வந்துருச்சு. பெண்களை மையப்படுத்தி அவர்களை ரொம்ப அருவருக்கத்தக்க காட்சி அமைக்கக்கூடிய திரைப்படங்கள் வந்துருச்சு. இணைய பக்கங்கள் நிறைய இருக்கு. இப்படியான திரைப்படங்களும் பத்திரிகைகளையும் இணைய பக்கங்களையும் தடை செய்யணும். அப்படி சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க தாராளமா வாக்கு செலுத்தலாம். இல்ல இல்ல இதெல்லாம் தேவைதான் அப்படி சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. மனிதர்களை மிருகமாக்கும் ஆபாச வீடியோக்குள் போதைப் பொருட்களை தடை செய்யணும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களும் இளம் பெண்களும் அதிக அளவுல இந்த இரண்டு விஷயங்களுக்கும் அடிமைகளாக மாறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இன்னைக்கு இருக்கு. அதை தடை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி கண்டுக்காம இருக்கக்கூடிய ஆண்ட ஆண்டு கொண்டிருக்கிற எந்த கட்சிக்கும் நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய அவசியமே கிடையாது. மக்களோட வாழ்வாதாரத்தை சீரழிக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை உடனே மூடணும். நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறோம். மூடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது மூடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளோட கையில வச்சிருக்கக்கூடிய அந்த கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க. இந்த ஆட்சி மூடலைன்னா ஒருவேளை திமுகவா இருக்கட்டும், எந்த கட்சியா இருக்கட்டும், நாடகம் ஆடுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவையே கிடையாது. கல்லூரிகள்ல மாணவர்களுக்கு அரசியல் சமூக உணர்வூட்டக்கூடிய மாணவர் சங்க தேர்தலை உடனடியா நடத்தணும், அதுக்கு அனுமதி தரணும். சமீபத்தில் நிறைய பிரச்சனைகளை நம்ம பார்க்கிறோம். அப்படி இந்த விஷயத்தை முன்வைக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம், இது அனுமதி தேவையில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கார்பரேட் கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய கல்வி அந்த என்ன சொல்றது கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய இந்த அடியாட்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. தமிழ்நாட்டுல தலித் மக்கள் மீதான சாதி வெறியாட்டங்களை உடனடியாக நிறுத்தணும். நம்ம தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கிறோம். அப்படி சாதி வெறியாட்டத்திற்கு எதிராக களமாடக்கூடிய கட்சிகளுக்கு நீங்க தாராளமாக வாக்களிக்கலாம். ஏன்னா அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த வகையான தீங்கும் ஏற்படாது. அப்படியான சாதி வெறியாட்டங்களை தூண்டுவதற்கும் அல்லது அதுல குளிர் காயறதுக்கும் அதை வச்சு ஓட்டு வாங்குற கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தக்கூடாது. இவ்வளவு சொன்ன பாயிண்ட்ல நீங்க வாக்கு செலுத்தாதீங்கன்னு சொன்னோம், இதுக்கு கூடவே கூடாது. ஏன்னா இவங்களால தான் கிட்டத்தட்ட இங்க இருக்க ஒன்னு ஒன்னா இருக்கக்கூடிய மக்களை துண்டு துண்டா பிரிச்சுட்டு இருக்கிறாங்க. கூறு கூறு மக்களை வெவ்வேறு இடமா பிரிச்சு பகையா ஆக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வாக்கு செலுத்தாதீங்க. இந்த சாதி வெறியாட்டத்துக்கு எதிராக களமாடக்கூடிய தோழமை கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். ஸ்டெர்லைட் நிரந்தரமாக மூடணும், அதற்கான சிறப்பு சட்டத்தை போடணும். இப்படியான குரல்கள் உங்ககிட்ட வந்துச்சுன்னா அந்த கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி கண்டுக்காத இருக்கக்கூடிய ஆண்ட ஆளும் எந்த கட்சிகளுக்கும் நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையே கிடையாது. நீட்டு, கியூட்டு, புதிய கல்வி கல்விக் கொள்கை அப்படிங்கிற இந்த கருமம் எல்லாம் தடை செய்யப்படணும். வெறும் பேச்சு மட்டும் இல்லாம செயல்முறைப்படுத்தக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய திராணி உள்ள கட்சிகள் உங்ககிட்ட வந்துச்சுன்னா அந்த கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி பேசாத கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையே கிடையாது. ஒரு ஜிஎஸ்டியை உடனடியாக ரத்து பண்ணணும். அது இந்த நாட்டுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேடு. ஜிஎஸ்டியை தடை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். ஏன்னா மக்களோட நலன் மிகப்பெரிய பங்கு இருக்கு அதுல. ஜிஎஸ்டி பத்தி பேசாத உங்ககிட்ட வாக்கு வந்து ஒருத்தன் கேட்கறான்னா அவங்க நீ வாக்கு செலுத்த வேண்டிய தேவையே கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்க எல்லாம் மக்கள் விரோதிகள். சிஏஏ, என்ஆர்சி, என்பிஆர்ஐ உடனடியா ரத்து செய்யணும். சும்மா சும்மா அவன் அவன் தீவிரவாதி, இவன் தீவிரவாதி, பயங்கரவாதி, அவன் நக்சலைட், அது இதுன்னு சொல்லி மக்களுக்காக போராடக்கூடிய தோழர்கள்லாம் கைது பண்ணிட்டு இருக்காங்க. உடனடியாக அதை தடை செய்யணும். தடை செய் அப்படின்னு சொல்லக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு, இயக்கங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி பேசாத யாருக்குமே நீங்க வாக்கு செலுத்தாதீங்க. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே சிவில் சட்டம் அப்படிங்கறது ஏத்துக்கவே முடியாது, நடைமுறைப்படுத்தவே கூடாது. இந்த சட்டங்களை எதிர்த்து யாரு களமாடுறாங்களோ களத்துல அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. அவங்க தான் மக்கள் நலனை அக்கறை காமிக்கிறாங்க. இதை பத்தி கண்டுக்காம இருக்கிற கட்சிகளுக்கு அல்லது இதுக்கு வக்காலத்து வாங்குற கட்சிகளுக்கு யாருக்கும் வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இந்த சட்டத்தினால நாளைக்கு உங்களோட பிள்ளைகளும் நீங்களுமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய அபாண்டம் இருக்கு, அபாய கட்டம் இருக்கு. ஊப்பா கருப்பு சட்டங்களை ரத்து செய்யணும், என்ஐஏ உடனடியாக கலைக்கணும் அப்படிங்கிற முழக்கத்தோட உங்ககிட்ட யாராவது வாக்கு சேகரிக்க வந்தாங்கன்னா அவங்கள தயவு செஞ்சு தேர்ந்தெடுங்க. ஏன்னா அவங்க தான் இந்திய அரசியலமைப்பை பாதுகாக்கக்கூடிய காப்பாற்றக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி முழக்கங்களை வைக்காம உங்ககிட்ட வந்தாங்கன்னா தயவு செஞ்சு கும்பிடு போட்டு ஐயா போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மசுரும் தெரியல அப்படின்னு என்ன பண்ணுங்க, அவங்க அமுச்சு விட்டுருங்க. ஆயுதப்படை சிறப்பு சட்டத்தை உடனடியாக ரத்து பண்ணணும். அல்லது அந்த ரத்து பண்றதுக்கான அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி பேசாத கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையே கிடையாது. சமூக செயல்பாட்டாளர்கள், இஸ்லாமியர்கள், ஈழத்தமிழ் போராளிகள் மீதான பொய் வழக்குகளை உடனடியாக ரத்து பண்ணணும். ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் இது. இதை சொல்லிட்டு வாக்கு கேட்க வராங்கன்னா அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். அல்லது இதை சொல்லிட்டும் நாடகம் ஆடுறாங்க, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குன்னா நீ உறுதியா உங்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. இந்த கருத்துக்களை உங்ககிட்ட வைக்கலன்னா அவங்க கிட்ட அல்லது அவங்க முகத்திலே முடியாதீங்க, காரி முகத்துல தப்பி போடாங்கிட்டு ஆ அப்படின்னு சொல்லி விட்டுருங்க. அனைத்து அரசியல் கைதிகளையும் நிபந்தனையின்றி எந்த வகையான கட்டுப்பாடுகளையும் இன்றி விடுதலை செய்யணும். அவன் அரசியல் கைதுனாவே அவன் பெரிய குற்றவாளியே ஒண்ணும் கிடையாது. அரசியல் காரணங்களுக்காக, காழ்ப்புணர்ச்சிக்காக இப்படி எல்லாம் கைது நிறைய பேர் வச்சிருக்காங்கல்ல, எந்த வகையான நிபந்தனையின்றி விடுதலை செய்யணும். அப்படியான கோரிக்கையோடு உங்ககிட்ட வாக்கு யாரு கேட்க வந்தாலும் அவங்க மக்கள் நலன் இருக்கிறாங்க, அவங்க வாக்கு செலுத்துங்க. இதை பத்தி பேசாத யாருக்கும் நீங்க வாக்கு செலுத்த கூடாது. இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், தலித்துகள், பழங்குடிகள் மீதான அடக்குமுறை முறைகளை உடனடியாக தடுக்கணும். இஸ்லாமியர்கள் அடிபட்டா நமக்கு என்னன்னு சொல்ற கூட்டத்தை பத்தி கவலைப்பட நிறைய பேர் இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் பாதிக்கப்பட்டா நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிறாங்க. தலித்துகள் பாதிக்கப்பட்டா நமக்கு என்ன அப்படின்னு இருக்கிறாங்க. பழங்குடி மக்கள் தானே அப்படின்னு நிறைய பேர் ஒதுங்கிடுவாங்க. ஆனா அப்படி இல்லாம இஸ்லாமியர்களோட உரிமையும் கிறிஸ்தவர்களோட உரிமையும் தலித் மக்களோட பழங்குடி மக்களோட உரிமையும் ஒண்ணுதான். அந்த மக்கள் மீதான அடக்குமுறையை தடுக்குங்க. அந்த மக்கள் மீதான அடக்குமுறையை தடுத்து நிறுத்தணும், தடை செய் அப்படின்னு யார் சொன்னாலும் அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க. இதை பத்தி பேசாத யார் இருந்தாலும் அவங்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. சமையல் எரிவாயு, அந்த சிலிண்டர் சொல்றோம்ல, கேஸ் சிலிண்டர், அது பெட்ரோலு டீசல் மீதான கார்பரேட் கும்பலோட ஆதிக்கத்தை உடனடியா தடை பண்ணணும். நாட்டோட பொருளாதாரமே இதுலதான் அடங்கியிருக்கு. மிகப்பெரிய தாக்குதல் கார்பரேட்டுகளோட பங்கு இருக்கு. அதை உடனடியாக தடை பண்ணணும். இதை முன்வைக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். இதை பத்தி பேசாத ஆட்களுக்கு நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஏன்னா அவங்க ஆட்சியை பற்றியும் அதிகாரங்களை பற்றியும் கார்பரேட்டுகளை பற்றியும் எந்த வகையான புரிதலும் இல்லாத கூமட்டைகள் தெரிஞ்சிடும். அவங்க வந்து விரட்டி அடிச்சிருங்க.